நுண்ணிய நூல்பல கற்பினும் மாற்று
கற்பினும் மற்றுதல் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும்.
மற்றும் தன் உண்மை அறிவே. ஸ்டார்ட். வணக்கம். ஆதிபகவன் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி ஊழ் என்ற அதிகாரத்தின் மூன்றாவது திருக்குறளை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதிகாரம் வந்து ஊழ். ஒரு ஒரு குறளுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதாவது நாம் சென்ற பல பிறவிகளில் செய்து வைத்த நல்வினை தீவினைகளின் தொகுப்பு. நல்வினை தீவினைகளின் தொகுப்புக்கு பேரு சஞ்சித கர்மா அப்படின்னு பேர். சஞ்சிதம் தமிழ்ல வந்து பழவினை. இப்போ இந்த பிறவி நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த பிறவியில இதிலிருந்து ஒரு பகுதியும் இதிலிருந்து ஒரு பகுதியும் எடுத்து ஊட்டுவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் நமக்கு பிறவியா வருது. இதுதான் வந்து date of birth, date of death. அது வரைக்கும் நம்ம வாழ்க்கையே எதுக்குன்னா இந்த நல்வினை தீவினை இந்த பிறவிக்கு என்று ஊட்டப்பட்டதை அனுபவித்து கழிப்பது தான் இந்த வாழ்க்கை. அப்படி அனுபவித்து கழிக்கும் போது புதுசா ஒரு வினையை உண்டாக்கி கொண்டு இது கூட சேர்த்திடக்கூடாது. அப்படி புதுசா உண்டாகிற வினைக்கு பேரு ஆகாமியம் அப்படின்னு பேரு. ஆகாமியம் உண்டாகாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இறைவன் நமக்கு ஊட்டி இருக்கிறான். இது வந்து நல்வினை இன்பமாகவும் தீவினை துன்பமாகவும் கழிகிறது. அது பிறர் மூலமாக வரலாம், இயற்கை மூலமாக வரலாம், விலங்குகள் மூலமாக வரலாம். எது மூலமாக வந்தாலும் நாம் வந்து அதை அப்படியே ஏற்றுக்கணும். அதுக்கு இன்பமும் படாமல் துன்பமும் படாமல் எல்லாம் இறைவன் செயல் என்று யார் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்துகிறார்களோ அவங்களுக்கு புதிதாக வினை ஏறாது அப்படிங்கிறது தத்துவம். இப்ப இந்த குறளுக்குள்ள போலாம். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். நுண்ணிய அப்படின்னா அந்த சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. நுண்மை அப்படின்னா ரொம்ப சின்னது அப்படின்னு இருக்கு. நுண்ணிய அப்படின்னா கூர்மையானன்னு இருக்கு.
ஆழ்ந்த.
நுண்ணியனா ஆழ்ந்த அறிவு. அப்ப சில நூல்கள் எல்லாம் வந்து குமுதம், கல்கண்டு, ஆனந்த விகடன் எல்லாம் படிச்சா அது நுண்ணிய நூல் அல்ல, அது ஏதோ தேவையில்லாத ஒரு பொழுதுபோக்கு விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா திருக்குறள் நுண்ணிய நூல். நீங்க ஒரு ஒரு சொல்லும் இது வந்து அணுவை பிளந்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள். இப்ப இதெல்லாம் தான் திருக்குறள் எல்லாம் வந்து நுண்ணிய நூலுக்கு எடுத்துக்காட்டு. நாலடியார், இந்த மாதிரி பழமொழி, இந்த மாதிரி நூல்களெல்லாம் வந்து நுண்ணிய நூல்கள். உள்ள போனீங்கன்னா அவ்வளவு ஆஹ், பொறுமைகள் விஷயங்களை அது சொல்லிக் கொடுக்கும் நமக்கு. அவ்வளவு அறிவை சொல்லிக் கொடுக்கும், நுண்மையான அறிவை சொல்லிக் கொடுக்கும். இப்ப இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எந்த நூல்ல சொல்லி தருவாங்க? சஞ்சித கர்மம்னா என்ன, பிராரப்த கர்மம்னா என்ன, ஆகாமிய கர்மம்னா என்ன, இதையெல்லாம் சொல்லக்கூடியது. இறைவன்னா யார், நாம் யார், பிறவினா என்ன, இதெல்லாம் சொல்லக்கூடியது நுண்ணிய நூல்கள். இப்படி நூல் பல, ஒரு நூல் அல்ல, நிறைய நூல் கற்பினும் ஒருத்தன் ஒரு ஒருவன் அப்படின்னா இங்க வந்து தோன்றா எழுவாயா ஒருவன், யாரோ ஒருத்தன் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் அதன் பின்னும் தன் உண்மை அறிவே மிகும். இங்க இங்க ஊழ் என்ற ஊழ் தான் பிராரப்த கர்மம். இந்த ஊழுக்கு இந்த குறள்ல அவர் போட்டிருக்கிற வார்த்தை வந்து உண்மை. உண்மைனா ஊழ், ஊழினால் உண்டாகின்ற அறிவே மிகும். ஏன் இது உண்மை அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த ஊழை வந்து ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அது வந்து யார் சிபாரிசு பண்ணாலும் அது போய் சேர்ந்துடும். சேர்ந்து அவனை இன்பமாகவோ துன்பமாகவோ அனுபவிக்க வைக்கும். அதனால அது உண்மை. உண்மைன்னு இன்னொரு பேர் இருக்கு. ஊழ். இந்த இந்த குறள்ல உண்மைன்னு சொல்றார். உண்மை அறிவே மிகும். அந்த ஊழின் காரணமாக அவனுக்கு அவ்வப்போது ஏற்படுகின்ற அந்த அறிவுதான் மிகும். இதுக்கு வந்து இதே திருக்குறள்ல மூணாவது நாலாவது வரியா வச்சு கவிராஜ பண்டிதர் ஜெகவீர பாண்டியன் ஒரு வெண்பா எழுதியிருக்கார். அவர் என்ன சொ- எழுதுறாருன்னா, தின்தோள் ராமன், தின்தோள் ராமன், தின்தோள் ராமன், இது வந்து ஆ சரி, தின்தோள் ராமன்,
இரா இராமன். ராமோன்னு போட்டீங்க.
ராமன் ஏன் தின்தோள் ராமன் ஏன் ராமனேன் தேராமல், தேராமல் ஆராய்ச்சி பண்ணாமல், தேராமல் மான் பின் போய். எந்த மான் பின்னாடி போனான்? மான் பின் போய் மாரீசன், மாரீசன் மாயமானா வருவான்ல.
மாரீசன்.
தின்தோள் ராமன் ஏன் தேராமல் மான் பின் போய் கொண்டான் கொண்டான் துயரம் குமரேசா. குமரேசாங்கிறது முருக கடவுள். அந்த முருக கடவுளை வந்து கேள்வி கேட்கிற மாதிரி இவர் பாட்டு எழுதுறாரு. தின்தோள் ராமன் ஏன் தேராமல் மான் பின் போய் கொண்டான் துயரம் குமரேசா. என்னடா ஆச்சு? ராமன் படிக்காத படிப்பா? அவர் வந்து தமிழை முழுமையாக படிச்சவர். ராமன் வந்து தமிழ் படிச்சிருக்கிறார் அப்படின்னு ராமாயணத்தில் இருக்குது. முழுமையா அவர் தமிழ் படித்தவர், வடமொழியை கற்று தேர்ந்தவர், எல்லாமே படிச்சவர். அவர் நுண்ணிய நூல் பல கற்றும் என்ன பண்ணாரு? தேராமல் மான் வந்து ஆடிட்டு இருக்குது. லட்சுமணன் சொல்றான், அண்ணா அது மான் அல்ல அண்ணா, அது மாய மான், அது எவனோ வந்து எதுவோ பண்ணிட்டு இருக்கிறான், நீ அது பின்னாடி போகாத, அந்நியார் வந்து அந்த மானை புடின்னு கேட்கறதுனால போகாத, அது மான் உண்மையான மான் அல்லன்னு லட்சுமணன் சொல்றான். அவனை விட அதிகமாக படித்த ராமன் ஏன் தேராமல் மான் பின் போய் கொண்டான் துயரம் குமரேசா தண்டாமல், தண்டாமல்னா தடைபடாமல், இடைவிடாமல் நுண்ணிய நூல் பல கற்பினும்.
இடம்.
அந்த ராமன் அவ்வளவு நூல் படிச்சிருக்கிறான். வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் எல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. தண்டாமல் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அந்த ஊழின் காரணமாக அவன் மான் பின் பானை போகணும், ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போகணும், இப்படி எல்லாம் ஊழ் இருக்கிறதுனால அது நடத்தி வைத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளுக்கு இது ஒரு வெண்பா. இந்த வெண்பால நீங்க கேட்பீங்க, வெண்பானா என்ன சார் அப்படின்ட்டு. வெண்பால சின்னதா எழுதுனா ரெண்டே ரெண்டு அடியில் எழுதுனா அதுக்கு பேரு குறள் வெண்பா. மூணு அடியில் எழுதுனா ஆஹ், அளவியல் வெண்பா. நாலு அடியில் எழுதுனா தான் அளவியல் வெண்பா. மூணு அடியில் எழுதுனா இன்னொரு அந்த பேர் எனக்கு மறந்துடுச்சு. ஐந்து அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் எழுதுனா பஃறொடை வெண்பா. பன்னெண்டு அடிக்கு மேலே எழுதுனா கலி வெண்பா. இப்படி எல்லாம் இருக்கு.
ஓ.
இப்போ வெண்பாக்கு இலக்கணமெல்லாம் சொல்லும்பொழுது என்னன்னா, ஈற்றடி நாலு சீராக வரும். ஈற்று ஈற்று அயலடி நாலு சீர், ஈற்றடி மூணு சீர், கா கடைசியாக கா நாள் மலர் காசில் பிறப்பில் வரும் ஓரசை சீர். அது சின்னதாக அளவு வந்து இரண்டடி, அளவில்லாதது பெரிய அடி அளவு அடி வரும் அப்படிங்கிற ஒரு வெண்பா இலக்கணம் இருக்கு. இப்போ இந்த எவ்வளவுதான் நூல் படித்தாலும், இப்போ நூல் படித்தாதான் அறிவு வரும், படித்தாதான் அறிவு வரும். அறிவு அற்றம் காக்கும் கருவி. நூலையெல்லாம் நிறைய படிச்சிட்டோம்னா அறிவு வந்துடும். அப்போ அந்த அறிவு துன்பத்திலிருந்து காக்கும். அப்படி இருந்தும் எவ்வளவு படித்தவனுக்கும் அந்த ஊழ் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா இது செயற்கை அறிவு. நூல்கள் மூலமாகவும் அறிஞர்கள் மூலமாகவும் நமக்கு சேர்றதெல்லாம் செயற்கை அறிவு. இயற்கை அறிவு, உண்மையான அறிவுங்கிறது எதுன்னா நமக்கு அந்த ஊழின் காரணமாக வந்த அறிவு, அதுதான் முன்னாடி வந்து நிற்கும். இந்த செயற்கை அறிவு முயற்சி பண்ணிட்டே இருந்தா ரெண்டு சமமா நிறுத்தலாமே தவிர ஜெயிக்கிறது எதுன்னா ஊழின் காரணமாக உண்டாகின்ற உண்மை அறிவே மிகும். ராமாயணத்துல இன்னொரு பாட்டு வரும், நதியின் பிழையன்று நரும் புனல் இன்மை. அதாவது இவன் காட்டுக்கு போவான் ராமன், அப்ப லக்ஷ்மணன் கோபம் வந்து பயங்கரமா சண்டைக்கு போவான், கோபம் வந்து கத்துவான். அப்ப ராம லக்ஷ்மணன் கிட்ட ராமன் கேட்பான், டேய் லக்ஷ்மணா, நதியின் பிழை என்று நறும் புனல் இன்மை, பதியின் பிழை என்று. பதின்னா அப்பா தசரதன் பண்ண தப்பும் இல்லை, பதியின் பிழை என்று புறந்து நம்மை காத்தாள் பிழை என்று. அந்த கைகை தானே வரம் வாங்கினான், அவ இதுவரைக்கும் நம்மளை காப்பாத்திட்டு இருந்தான். அந்த நான் அன்னை வந்து காப்பாத்திட்டு இருந்தான், அவன் மேலேயும் தப்பில்லை. மகன் பிழை என்று, பரதன், பரதனுக்கு வேண்டித்தான் அந்த பரதத்தை வாங்கினான். மகன் பிழை என்று மைந்த விதியின் பிழை, என்னை நீ இதற்கு வெகுண்டாய் வெ- வெகுழ்வதுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு சொல்லுவார். இந்த பாட்டை தான் கண்ணதாசன் வந்து அப்படியே காப்பி அடிச்சு எழுதி எழுதியிருப்பார் ஒரு பாட்டு. நதி நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா, மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே அப்படின்னு சொல்லி தியாகம் படத்துல சிவாஜி பாடுற மாதிரி வரும். நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி. அதுல நைஸா கம்பராமாயணத்துக்கு கொண்டு வந்து உள்ள பூத்திருப்பார். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மான்.
குற்றம்.
அது கம்பராமாயணத்துல கம்பர் எழுதுனது. அது ராமன் சொல்றான் லக்ஷ்மணன். அப்போ எவ்வளவுதான் நம்ம நூல் பல கற்பினும் உண்மை ஊழின் காரணமாக ஒரு அறிவு வரும், அது வந்து முன்னாடி நின்று வேலையை செஞ்சு முடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார்.
நூறு தான். சூப்பர்.
நன்றி, வணக்கம்.
சரி, ப்ராக்கெட்டில் குறள்.
இந்த குறள் எண் வந்து முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் மூன்றாவது குறள்.
ஒருத்தர் இந்த ஒய்ஃபுடைய அண்ணன் படிக்கவே இல்லை, மீன் பிடிச்சிக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.